என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா குமாரை கூட்டிகிட்டு வந்த கையோட ராஜியோட அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு உண்மையை உன்கிட்ட சொல்லணும்ப்பா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லணும் இரு அப்படிங்கிறாரு முத்துவேலு. இல்லைங்க நம்ம சொல்லணுங்க அப்படிங்கிறாங்க. குமார் அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறாரு. இங்கே பாருப்பா குமார், நம்ம ராஜியை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடலான்னு இருக்கோம்ப்பா அப்படின்னு ராஜி அம்மா சொல்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சியாகி போய் பார்க்குது அப்பத்தா. என்ன இது, ஒரு பேத்தி நம்ம வீட்டுக்கு வந்தா அவளையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இங்கே நம்ம பொண்ணு வீட்டுக்கு நம்ம பேத்தி போனா அவளையும் இங்கே கூட்டிட்டு வந்துடுவாளுக போல இருக்கே, ஐயையோ ரெண்டு குடும்பம் எப்படி ஒன்று சேரும் அப்படின்னு ஒரு பீதியை கிளப்புது அப்பத்தாவுக்கு. அடுத்து பார்த்தா குமார் இருந்துட்டு, என்ன பெரியம்மா சொல்றீங்க, என்னப்பா என்ன நடக்குது இங்க அப்படிங்கிற சக்தி இருந்துட்டு, ஒன்றும் இல்லைப்பா, இது நம்புறதா நம்பலையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. சொல்லி முடிஞ்சோடனே பாக்குறாரு, என்னப்பா குமார் நீ நம்புறியா இதெல்லாம், ராஜி சொன்னது உண்மையா அப்படிங்கிற மாதிரி, உண்மையா இருக்கும்னு நீ நினைக்கிறியா அப்படிங்கிற அப்பதான் நினைக்கிறாங்க குமார். ஆஹா சூப்பரா அல்வா துண்டு மாதிரி கிடைச்சிருக்கே பிரச்சனை. அவளுக்கு அவ சொன்னது உண்மையோ இல்லையோ, ஆனா உண்மையை ஆக்கிக்கணும், உண்மைன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்பதான் அங்கேருந்து கூட்டிட்டு வர முடியும் அப்படின்னுட்டு, அப்பா என்னப்பா நீ இப்படிலாம் பேசுற, ராஜி என் தங்கச்சிப்பா, அவ என்னைக்குமே போய் சொல்ல மாட்டாப்பா அப்படின்னு அங்கே முத்துவேலுக்கும் அவ பொண்டாட்டிக்கும் அப்படியே சந்தோஷம் தாங்கல, தான் புள்ள மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. ஆனா இவன் உள்ளர்த்தத்தோட இப்படி சொல்றான்னு அதுகளுக்கு தெரியல. அடுத்து பார்த்தா, மவனே நீ நம்புறியாடா அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆமாப்பா ராஜி என்னைக்காவது பொய் சொல்லி நீங்க பாத்திருக்கீங்களா, பொய் சொல்லவே மாட்டாப்பா, எப்பவுமே துடுக்குத்தனமாவும் நேர்மையா தாப்பா இருப்பா. அப்படி இருக்கையில இந்த கல்யாணம் அவ சொன்னது உண்மைதான், அப்போ அவளுக்கு பிடிக்காதவனோட தான் இருந்தாளா இது நாள் வரைக்கும், அப்படி அவன் கூட இருந்துட்டே தான் இந்த ஆட்டம் போட்டானா அவனும், அவனோட இருக்கக்கூடாதுப்பா, நம்ம தங்கச்சி பாவம்ப்பா, அவன் பிட்டு புள்ள மட்டும் கல்யாணம் பண்ணலன்னு தெரிஞ்சோன்னு பிடிக்காத கல்யாணம்னு கூட்டிட்டு போனாங்கல்ல, அதே மாதிரி கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு கத்துறாங்க. முத்துவேல் இருந்துட்டு பொறுமையா இரு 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 இருப்பா அப்படிங்கிறாங்க. பெரியப்பா என்ன பெரியப்பா, இனிமே எதுக்கு பெரியப்பா நம்ம தங்கச்சி அங்கே இருக்கணும், பிடிக்காத கல்யாணம் வேணாம் பெரியப்பா, அந்த ஒன்றை நான் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு பயங்கரமா கத்துறான். அடுத்து பாக்குறாங்க, அப்ப திறந்துட்டுட்டே பொறுமையா இருடா, நான் சொல்றதை கேளுடா, நீங்க முறைப்படி அவன் தாலி கட்டியிருக்கான்டா, அவன் தாலி கட்டினது உடனே டைவர்ஸ் எல்லாம் வாங்கணும், சீக்கிரம் கூட்டிக்கிட்டுலாம் வர முடியாதுடா சும்மாலாம். ஆனா அவன் பிள்ளைய கூட்டிட்டு போனான்னா அவ தனக்கு தானே தாலி கட்டிட்டா போயிட்டா, அதுவும் விருப்பம் இல்லாம நீ ஒரு பொறுக்கின்னு அவங்க நினைச்சாக கட்டிட்டாங்க. ஆனா அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்கடா, சந்தோஷமா தாண்டா இருக்காங்க, சந்தோஷமா இருக்கா, நீ பாத்தியா பத்தா, நீ பாத்தியா அப்பா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது பெரியப்பா பெரியம்மா நீங்க சொல்றதான் சரி கிளம்புங்க அப்படின்னு வேகமா எந்திரிக்கிறான். அப்படியே பார்த்தா பெரியம்மாவுக்கும் பொண்ணை கூட்டிட்டு வரணும், அவளுக்கு போனா அத்தை விட்ட மாதிரி இருந்தா இல்லைன்னா கூட்டிட்டு வந்து அத்தை விட்டு கூட்டியாருன்னு நினைக்கிறா. இவ ஒரு தாயா, இப்ப இன்னொரு மகாநதி சாரதா மாதிரி ஆயிட்டா. கிளம்புறாங்க எல்லாரும் வேக வேகமா. சக்திவேல் அப்பா வாப்பா அப்படின்னு கண்ணடிக்கிறான் குமார். என்னது புள்ள கண்ணடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, கிளம்புங்க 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 அப்படின்னு அப்பா பிடிச்சிட்டு வேக வேகமா இழுத்துட்டு வரேன். முன்னாடி வேக வேகமா, என்னடா மவனே நீ என்னடா பிளான் போடுறப்பா, எனக்கு அது உண்மையா பொய்யான்னு தேவையில்லைப்பா, இது உண்மையை ஆக்கிக்கணும்ப்பா, உண்மையாகவே இருந்தாலும் பரவாயில்லப்பா, இதை சாக்கிட்டு அந்த கதிரை விட்டு என் தங்கச்சியை பிடிச்சி இழுத்துட்டு வரேன்னு இழுத்துட்டு வந்துடணுப்பா, அந்த குடும்பத்தை விட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கணுப்பா, அப்புறமா நம்ம அந்த குடும்பத்தை பழி வாங்கலாம்ப்பா அப்படி இப்படிங்கிற மவனே இது எனக்கு தெரியாமல் போச்சேடா, தெரிஞ்சிருந்தா நான் நேத்தே கூட்டிகிட்டு வந்திருப்பேனேடா அப்படிங்கிறாங்க. நீ ஒரு அப்பா, நீ ஏப்பா அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வேகமாக வந்துட்டு கரெக்டாக பாண்டியன் குடும்பத்திட்டு நிற்கிறாங்க. அதுங்க ஏற்கனவே இது வந்துருச்சுன்னு உள்ளுக்குள்ளே போய் அல்லோல போட்டுக்கிட்டு நிற்கிறேன். சரவணன் போய் சொல்லிட்டு, டேய் வாங்கடா, டே அவனே இவனே பொட்டானம் அடிக்கிறவனே அப்படி இப்படிங்கிற எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. முத்துவேலும் அவன் கொஞ்சம் பொறுமையாக பேசுவோண்டா அப்படிங்கிறாங்கப்பா. பெரியப்பா நீ சும்மா பெரியப்பா அப்படின்ட்டு பார்க்குறாரு. என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு மறுபடியும் கதிர் ராஜி எல்லாமே வந்து கேட்குறாங்க. ராஜியும் கதிர் ஏற்கனவே சின்ன சின்ன ஊடலில் நிற்கிதுங்க. அது வந்து ஊடல் தாங்க, சண்டையெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா உனக்கு பிறக்க போகிற குழந்தை என்ன எப்படி கூப்பிடுன்னு கேட்டார் பார்த்தீங்களா கதிர். அதில் வந்து அவங்க கோவமாக இருக்காங்க. தங்கமயில் வேற இப்போ தான் சொல்லி முடிச்சிச்சு, நீங்கள் போயிருவீங்களா பிடிக்காத கல்யாணம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் வந்து கத்துறாங்க, டே அப்படின்னு கத்துறாங்க. குமார் என்னடா டேங்கிற என்னடா அப்படின்னு கேட்கல. அப்போ தான் சொல்கிறாங்க, உன் தங்கச்சிக்கு பிடிக்காத கல்யாணம்னு கூட்டிகிட்டு போயிட்டீங்களடா, அதே மாதிரி என் தங்கச்சிக்கு பிடிக்காத கல்யாணம்டா, அப்புறம் ஏன்டா அவள் இங்கே இருக்கணும், அனுப்பி வைங்கடா அப்படின்னு கத்துனோன்னா கதிரு ராஜியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. உயிர் போக அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னது இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல முத்துவேல் வந்து பார்க்குறாரு. பாண்டியா, நம்ம ஏதோ நடந்து நடந்து போச்சு, என் புள்ள பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு, தேவையில்லைப்பா, ஏன்ப்பா என் பிள்ளைக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுத்துட்ருக்கணும், முறைப்படி நீங்கள் விவாகரத்து வாங்குறத வாங்கிக்கலாம், இப்போ என் பிள்ளைய எங்கள் வீட்டு பிள்ளைய அனுப்பி வைங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே மாறி வந்து அடியே ராஜி, உன்னை நான் இப்படி அனுப்பிட்டு பிரிஞ்சுட்டு தப்பாக இருந்துட்டேன்டி, உன்னை நாங்கள் வந்து பிடிக்காத கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணது தப்பு தாண்டி, வாடி ராஜி நம்ம வீட்டில் இருவா, நீ படி, நீ வேலைக்கு போய் என்ன வேணாலும் சுதந்திரமாக இரு, உனக்கு எப்போ கல்யாணம்னு தோணுதோ உனக்கு பிடிச்ச கல்யாணமாக நாங்கள் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் பார்க்குறாங்க, என்னப்பா என்னப்பா இப்படிலாம் நடக்குதுங்களே, கொய்யா மொய்யன்னு ஒரே சவுண்டு. கோமதி இருந்துட்டு, அதெல்லாம் இல்லை, என் மருமகளுக்கு என் மயனை பிடிக்கும், உன் மயன் பொறுக்கி, அதனால அப்படி என் பிள்ளை வந்துட்டா, அதுவும் என் பிள்ளை அவனா தாலி கட்டினேன், ஆனால் இங்கே என் பிள்ளைக்கு உன் மயன் தாலி கட்டலை, ஆனால் என் மயன் இங்கே ராஜிக்கு தாலி கட்டியிருக்கேன், முடியாது முடியாதுங்கல்ல ராஜி சொல்லுடி, இந்த அம்மா முக்கியம்னு வாடி வாடி அப்படிங்கிறாங்க. கதிரை பார்க்குறாங்க. கதிரு உனக்கு என் மேலே ஆசை இருக்கா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அவர் வந்துட்டு போகாத ராஜி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் கண்ணாலே காதல் மொழி பேசுகிறாங்க. பாண்டியன்ட்ட வந்து நீ நியாயஸ்தன் தானடா, அனுப்புடா அப்படின்னு சக்திவேல் கேட்குறேன். இந்த பார் ரொம்ப பேசாத, உன் மக வந்தால் கூட்டிகிட்டு போ, நான் வேணாங்கள அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிங்கிற ஒரு மாதிரியா பார்க்குறாரு. ராஜி பார்க்குறாங்களா, ராஜி மாமான்னு கெஞ்சி பார்த்தோன்னே அவருக்கே புரியுது, அப்போ அந்த பிள்ளைக்கு அங்கே போக இஷ்டம் இல்லை அப்படின்னுட்டு, இங்கே பாருங்க உங்கள் மகளுக்கு விருப்பம்னா கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. அப்படியே இதான் சாக்குன்னு சொல்லிட்டு குமார் வா தங்கச்சி வாம்மா, உன்னை நான் அண்ணன் ஏற்றுக்கிறேம்மா, எல்லாருமே உன்னை ஏற்றுக்கிறோம் வா வான்னு சொல்லிட்டு அப்படி கூப்பிட்றாங்க. அப்படி கையை பிடிச்சி அம்மா கறி கெஞ்சுது. அம்மாச்சி மட்டும் வந்துட்டு இல்லைங்கடா விடுங்கடா, அவள் பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும்டா அப்படின்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க. ஆனால் கொய்யா மொய்யன்னு ஒரே சவுண்டு. மீனா வந்துட்டு ராஜியை பிடிச்சி இழுக்கிறாங்க. இங்கே பாருங்க, ராஜிக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு உங்கள்கிட்ட சொன்னாலா சொன்னாலா அப்படிங்கிற, அப்பதான் சொன்னாலே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, அவள் சொன்ன கல்யாண ரீசன் வேற, ஆனால் இப்போ அவள் நல்லபடியாக பிடிச்சிதான் இருக்கிறான், வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கிட்ட அங்கிட்டும் கெஞ்சுறாங்களா. கதிரை பார்க்குறாங்க. கதிர் ராஜி ராஜிகிட்ட நீ போகணுன்னு இஷ்டம் இருக்கா படுறியா, இஷ்டப்படுறியா ராஜி அப்படிங்கல, எப்படிடா நான் போவேன் உன்னை விட்டுட்டு அப்படிங்கிறாங்க. பார்த்தா பாண்டியன் சொல்லிடுறாரு, இங்கே பாருமா உனக்கு உங்கள் அப்பா அம்மா முக்கியம்னு நினச்சின்னா நீ போகிறா இருந்தா போய்க்க அப்படிங்கிறாங்க. ஐயோ இல்லை மாமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ வா வான்னு சொல்லிட்டு உங்க அம்மா கெஞ்சுற பார்த்தோன்னே ராஜிக்கு ஒரு மாதிரி ஆகுது. ராஜி போயிடக்கூடாது போயிடக்கூடாது கதிர் நினைக்கிறாரு. ராஜி நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுடி ராஜி, நம்ம போக மாட்டேன்னு சொல்லுடி சொல்லுடி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் முடியாது வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. கதிர்னால ஒன்றுமே பண்ண முடியலங்க. ஏன்னா பிடிக்காத கல்யாணம்ட்டு தான் பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா, அதனால கோமதியும் பாண்டியன்ட்ட சொல்லிடுறாரு. பாண்டியன் சொல்லிடுறாங்க, கோமதி நீ பேசாம இரு, அவங்க வீட்டு பொண்ணு விஷயம் நம்ம வீட்டு பொண்ணை எப்படி நம்ம கூட்டிகிட்டு வந்தோமோ அது மாதிரி அவங்க கூப்பிட்றாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கு நியாயம்தான் நேர்மை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்லி போடுறாங்க. மூணு பேரும் இங்கே பழனி வந்துட்டு அங்கே அப்படியே சரவணன் எல்லாருமே ஏய் விடுங்கப்பா விடுங்கப்பா, ராஜிக்கு இந்த வீட்டில் இருக்கதாப்பா பிடிக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. பழனி வந்துட்டு ஆமாம் ராஜியும் கதிர் நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க எனக்கு தெரியும், அண்ணே அண்ணே அண்ணி அண்ணி பிரிச்சிடாதீங்க அண்ணி அப்படிங்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்க தம்பி, என் புள்ள அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருக்கா, அப்போதான் நாங்கள் கை விட்டுட்டோம், இனிமேல் நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படின்ட்டு வாடி வாடின்னு கூப்பிட்றாங்க. அப்போதான் ராஜியை பார்க்குறாங்க மீனா, உனக்கு உண்மையிலே கதிர் பிடிக்கல சொல்லு ராஜி, நீ இப்போ போனீன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. இல்லை அண்ணி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கதிர் என்கிட்ட ஓப்பனாகவே சொல்ல மாட்டேங்கிறான், நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறான், உன் மேலே எவ்வளோ அக்கறை எடுக்கிறான், எப்படி இருக்கிறான், அது உனக்கு புரியவே இல்லையா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை நானும் கொஞ்ச நாளைக்கு அம்மா வீட்டில் போய் இருந்துட்டு வரலான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் ராஜி என்ன சொல்கிற அப்படிங்கிற கதிர் காதில் விழுகிற மாதிரியே தான் கேட்குறாங்க. கதிர் இப்போ சொல்லுவானா சொல்ல மாட்டானான்ட்டு அப்போ தான் மீனா ஓடி போய் கதிரை பார்க்குறாங்க. கதிர் நீ போய் சொல்லுடா, உன்னால் என்ன உன்னை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லு, அப்படி சொல்லு தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. கதிர் பார்க்குறாரு, ஏன் அவளாக இருக்க மாட்டாளா, அவளுக்கு புரியலையா என் மனசு, என்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கல. ஏய் இதெல்லாம் புரியிற கட்டமா அது, அவங்க எப்படி கேட்டுக்கு நிற்கிறாங்க, நீ கையை புடி அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாரு. போ கதிர், ராஜியை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதே, நீ எப்படி இருப்ப அப்படிங்கிறாங்க. அப்போ தங்கமயில அதான் சொல்லுது, உங்களால் இருக்க முடியாது உன்னால் அப்படின்னு மீனா பார்த்து அப்படியே வராரு கதிர். ராஜி கையை அப்படியே இறுக்க பிடிக்கிறாரு. போகாதடி அப்படின்னு அந்த இருப்பு அந்த கையை பிடிச்ச பிடிப்புலேயே அதை உணர்றாங்க. என் காதல் உன் கையில தாண்டி இருக்கு, உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, உன் பேரை சொன்னாலே அப்படின்னு. அதே மாதிரி தாங்க அப்படியே ராஜியை பார்த்து கண்ணாலே சொல்றாரு, என் காதலும் உன் காதலும் உன் நம்ம கையில் இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு அப்படியே கண்ணாலே வேணாங்கிறாங்க. அப்படியே ராஜிக்கு சந்தோஷம் தாங்கலை, ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் ராஜி உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு அந்த சொல்லுவாங்க. பேசுகிற வார்த்தையை விட பேசாத அந்த கண்ணில் புரிஞ்சுக்கணும்னு மகாநதியில் விஜய் சொல்லுவாருங்க, ஞாபகம் இப்போ தாங்க எனக்கே வருது. அவளுக்கு என் கண்ணை பார்த்தாலே தெரியலையா எப்படி அவள் போக முடியும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இப்போ ராஜி கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க. இவர் கண்ணாலே அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. கதிரு நீ என்னை விட்டு போயிடாத ராஜி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் இல்லாமல் போயிடுவேன் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிறாங்க.
அப்போ தான் சொல்கிறாங்க வந்து நின்றுட்டு, அம்மா அப்பா என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற? குமார் இருந்துட்டு, இங்கே பாரு ராஜி, இவன் என்ன மிரட்டுறானா, நீ பயப்படாத, நீ வந்துருமா, நான் உன்னை நல்லா அண்ணன் நல்லா பார்த்துக்கம்மா, இந்த வீட்டை பற்றி நான் இனிமேல் எந்த டார்ச்சரும் பண்ண மாட்டேன், எந்த கொடுமை சண்டைக்கும் வரமாட்டேன், ஏன்னா என் தங்கச்சி நம்ம வீட்டுக்கு வந்துருவில, அதனால வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்களா. சீக்கிரம் வந்துரு ராஜி, இந்த குடும்பத்துலேருந்து நான் பிரித்து நான் ஜெயிக்கணும், எனக்கிட்ட பொண்டாட்டியை வந்தவளை கூட்டிகிட்டு போனாங்கல்ல அப்படின்னு குமார் மனசுல நினச்சிட்டு வா வான்னு கையை பிடிச்சி இழுக்க, கையை விடு அப்படிங்கிறாங்க. யார் சொன்னா எனக்கு பிடிக்காத கல்யாணம் சொல்லிட்டு, எனக்கு பிடிச்ச கல்யாணம் தான், நான் வேணா பிடிக்காம வேணா பண்ணியிருக்கலாம், ஆனால் இப்போ ஒரு வருஷம் கிட்டத்தட்ட நான் அவங்க வீட்டில் வாழ்ந்திருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே ராஜி அம்மா அப்பாவும் பார்க்குறாங்க, முத்துவேல் பார்க்குறாரு. ஆனால் முத்துவேலுக்கு தெரியுது கதிரும் அவங்க ராஜியும் ஒன்றா எல்லா இடத்துலையும் வாழ்ந்திருக்காங்க, நல்லா சூப்பராக போயிட்டு இருக்காங்க. அதான் ஓட்டப்பந்தயத்தெல்லாம் பார்த்தாருல, ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்திருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் அவங்க ஆத்தாக்காரி வந்துட்டு தான் வடி வந்துட்டு, இங்கே பாருடி, இவங்களுக்கெல்லாம் பயப்படாத, நீ அந்த வீட்டை விட்டு வர முடியல, கொஞ்ச நாள் பாசமாக இருந்துட்டேன் அப்படி இப்படிலாம் நினைக்காதடி, ஐயனார் குடும்பம் நிலா மாதிரியே அந்த குடும்பம் தான் முக்கியம்னு நினைக்காதடி, வந்துடுடிங்கிற மாதிரி வா வான்னு கூப்பிட்றாங்களா. ஆனால் வரல வரலைங்கிறாங்க. என்னடி நீ அந்த வீட்டில் வாழ்ந்துட்ட, நீ வந்துடுடி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அம்மா வேணும்னா வர்றியா இல்லையா அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, நான் அம்மா வேணும் அப்படிலாம் சொல்லலை, எனக்கு இந்த குடும்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நான் இங்கே தான் இருப்பேன், நான் கதிரோட நான் வாழ்ந்துட்டேம்மா அப்படின்னு சொன்னோன்னா குமார் வடிவு எல்லாருமே என்னது வாழ்ந்துட்டியா? ஆமா, ஏய் பொய் சொல்லாதடி, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு குமார் அவங்க ஆத்தா. இங்கே ராஜி அம்மாவும் குமார் இருந்தாங்க ஒத்த காலில் நிற்கிதுங்க ராஜியை பிரிக்கிறதுக்கு. கண்டிப்பாக நீ பொய் சொல்கிற. இல்லை நான் பொய் சொல்லலை, கதிரோட நான் வாழ்ந்துட்டேன் வாழ்ந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாடி வாடின்னு குமார் கையை பிடிச்சி இழுக்க அப்படியே மயங்கி விழுகுறாங்க. மயங்கி விழுந்தா என்னாச்சு என்னாச்சுங்கள வேனு வாந்தி எடுத்துக்கிறாங்க. அப்படி குபு குபுக்குன்னு வேன்னு வாந்தி எடுத்தேன்னா அப்பத்தா கையை பிடிச்சி டக்குன்னு தாங்கி பிடிச்சிருது. அடியே ராஜி என்னாச்சு உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு முத்துவேல் அப்படியே தவிப்போட கேட்குறாங்க. அவங்க அம்மாவும் துடிக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா மீனா கோமதி என்னடி ஆச்சு என்னடி ஆச்சு அப்படின்ட்டு அப்பத்தா அம்மாச்சி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. கையை பிடிச்சி பார்க்குறாங்க. அப்படியே மாறி அப்படியே மயக்கம் கண்ணை மூடிட்டு கிடக்குதா ராஜி. அப்பதான் சொல்லுது, ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, என் பேத்தி முழுகாம இருக்கா அப்படின்றாங்க. சொன்னோன்னா முத்துவேலும் வடிவுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. ரெண்டு சந்தோஷமும் ஒரு துக்கமும் கலந்த மாதிரி இருக்கு. இருந்தாலும் புள்ள மாசமாயிட்டான்னு ஒரே ஒரு அதிர்ச்சி சந்தோஷம். இங்க கோமதிக்கு சந்தோஷம் தாங்கல. நான் பாட்டி ஆக போறேன், என் புள்ள என் மருமக மாசமாயிட்டா, என் மகன் அப்பாவாயிட்டான் அப்படின்னு ஒரே குஷி, எங்க வீட்டுக்கு ரெண்டாவது வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க மீனா சரவண செந்தில் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. பாண்டியன் முகம் சந்தோஷம் தாங்கல, அப்படியே பாக்குறாங்க ராஜி. அப்பதான் சொன்னோன்னே, ஏய் வாழ்த்துக்கள் ரீ, கை குடுறி, நீ அம்மாவாக போற அப்படிங்கிறாங்க. ராஜி இப்படி பாக்குறாங்களா, அப்படியே ஒரு மாதிரி வந்துட்டு மறுபடியும் வாந்தி எடுக்கிறாங்க. என்னடி ஆச்சு அப்படிங்கல. ஆமா எனக்கு நாள் தள்ளிக்கிட்டு தான் போகுது, நான் கர்ப்பமாக தான் இருக்கேன், நான் தான் சொல்கிறேன்ல கதிரோட தான் நான் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தேன்னு, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அவன் ரொம்ப நல்லவன், அவன் நல்ல நல்ல மனுஷன், அவன் வாய் தான் கொஞ்சம் கோவக்காரன், மற்றபடி குணத்தில் அவன் மழை, அவன் மாதிரி யாரும் மனுஷன் அந்த உலகத்தில் தேடுனாலும் எனக்கு புருஷன் கிடைச்சிருக்காதுப்பா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட ராஜி சொல்கிறாங்க. வந்தவங்க ஒன்றும் பண்ண முடியலங்க. அப்படியே முகத்தில் கறி பூசிட்டு போறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க குமார் முகத்தில் கறியை பூசிக்கிட்டான்.
அப்பதான் அரிசி நினைக்கிறாங்க, போடா நீலாம் ஒரு பொறுக்கிடா, உன்கிட்ட போய் நான் வாழ்வேனா, ஆனா என் அண்ணன் தங்கண்டா, அதனாலதான் தங்கத்தோட வைரம் சேர்ந்துக்கிடுச்சுடா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி மெல்ல வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் வந்து சாக்குன்னு சொல்லிட்டு கோமதி வீட்டுக்குள்ள வந்துடுதுங்க. அப்போ வந்து வடிவும் அவங்க முத்துவேலும் கேட்குறாங்க, என் பிள்ளைய கொஞ்ச நாளைக்கு எங்கள் வீட்டில் இருக்கவாது அனுப்புறீங்களா அப்படிங்கிறாங்க. அனுப்புறேன் மதனி, அனுப்புறேன், நான் அனுப்புறேன், ஆனால் கொஞ்ச நேரம் என் மருமக என் வீட்டில் இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு கோமதி ராஜியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் கதிருக்கு மட்டும் டவுட்ல இருக்கு, விரலை வச்சு வானத்தில் இப்படி இப்படின்னுட்டே இருக்காரு. கூட்டி கணிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி, எப்படி இது ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி பார்க்க மீனா வந்து என்ன அப்பாவா போகிற சந்தோஷமா, அட ஏங்கண்ணி நீங்கள் வேற, எனக்கு ஒரு பெரிய பயங்கரமான டவுட்ல இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன டவுட்டு அப்படிங்கிறாங்க. அதை நான் என் பொண்டாட்டிக்கிட்ட நான் நைட்டு கேட்டுக்கிறேன், இப்போ கேட்கல அப்படிங்கிறாங்க. எப்படி இது எப்படி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.